வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பழைய ரயில் பெட்டிகள் எல்லாம் மாற்றப்பட்டு புதிய ரயில் பெட்டிகள் வரவழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் வர இருக்கிறது. அந்த வகையில் ஒரு ரயிலுக்கும் அந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. புதுச்சேரியிலிருந்து மங்களூருக்கு ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. ஒரு ரயிலில் ரெண்டு செட் ஆஃப் ரயில் இயக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரில் வியாழக்கிழமை ஈவினிங் நாலு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ரயில் திருச்சி வந்து அங்கிருந்து மங்களூர் வரைக்கும் செல்லும். இந்த ரயில் வருகிற பதினேழாம் தேதியிலிருந்து புதிய எல்ஹெச்பி வகை பெட்டியாக மாற்றப்படும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தாறு அப்படிங்கிற நம்பரில் மங்களூரில் இருந்து ஜூலை பதினெட்டாம் தேதியிலிருந்து இந்த புதிய பெட்டிகள் நடைமுறைக்கு வரும். அதே மாதிரி இதே ட்ரெயினை இந்த ரூட்டுக்கு போகாமல் வேறொரு ரூட்டில் போகும். ஆனால் அதே டெஸ்டினேஷன் தான், புதுச்சேரியிலிருந்து மங்களூர் வரைக்கும். ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் சனிக்கிழமை நாலு நாற்பத்தஞ்சுக்கு ஈவினிங் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர் வழியாக மங்களூருக்கு போகும். இந்த ரயிலுக்கான சேவை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து புதிய பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. அதே மாதிரி இருபதாம் தேதி ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் மங்களூரு சென்ட்ரலில் இருந்து ஈவினிங் நாலு முப்பத்தஞ்சு மணிக்கு, அதாவது கிளம்பக்கூடிய நேரத்தில் எந்த மாற்றமும் இல்லை. மங்களூர்லேருந்து கிளம்பும்போது பதினெட்டாம் தேதியும் இருபதாம் தேதியும் அதே நேரம் தான் கிளம்புது. ஆனால் வரக்கூடிய ரூட் அப்படிங்கிறது வித்தியாசமான ரூட்டாக இருக்கும். இந்த ரயிலுக்கு இருபதாம் தேதி புதிய வகையிலான எல்ஹெச்பி வகையிலான பெட்டி அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, பழைய பெட்டிகளில் ட்ரெயினில் போகிறது ரொம்ப வேகமாக போகும்போது அதிர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த புதிய வகையிலான எல்ஹெச்பி பெட்டியில் எந்த வேகத்தில் போனாலும் அதற்கான அந்த அதிர்வு அப்படிங்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இருக்கைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. மறந்துடாதீங்க, வர்ற பதினேழாம் தேதியில இருந்து இந்த ரயிலுக்கு புதிய பெட்டிகள் வழங்கப்படுகிறது. ஒரே ட்ரெயின் தான் நான்கு எண்களில் இயங்குது. மொதல் ட்ரிப் வந்து மங்களூருக்கு வேறு ரூட்லையும், ரெண்டாவது ட்ரிப் மங்களூருக்கு வேறு ரூட்லையும் போகுது பாண்டிச்சேரியில் இருந்து. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் நிச்சயமாக சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.